திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே தனியாருக்கு சொந்தமான காட்டன் வேஸ்ட் அரவை மில்லில் தீ விபத்து ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்துள்ள அவினாசிபாளையம் பகுதியில் பிரகாஷ் என்பவர் கடந்த 2 வருடங்களாக பனியன் வேஸ்ட் அரவை மில் நடத்தி வருகிறார். இந்நிலையில் ஞாயிற்றுக்கிழமை மில்லில் வேலை பார்த்துக் கொண்டிருந்த அப்பொழுது பனியன் வேஸ்டுகளை அழைக்கக்கூடிய மிஷினில் தீ விபத்து ஏற்பட்டது. தொடர்ந்து மில்லில் வேலை பார்த்துக் கொண்டிருந்த தொழிலாளர்கள் தீயை அணைக்க முற்படும் பொழுது தீ மளமளவென பிடித்து எரிய துவங்கியது. அதனைத் தொடர்ந்து தொழிலாளர்கள் தீயணைப்புத் துறையினருக்கு மற்றும் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திருப்பூர் தெற்கு தீயணைப்புத் துறையினர் மற்றும் காங்கேயம் தீயணைப்புத் துறையினர் பற்றி எரிந்த தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் இந்த தீ விபத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான காட்டன் துணிகள் மற்றும் கட்டிடம் சேதமாகின. மேலும் தீ விபத்து குறித்து அவினாசிபாளையம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பத்தூர் செய்திகளுக்காக அர்ஜுனன்.